Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் ஒரு ஹெல்த்தியான சாமை லட்டு தான் பண்ண போகிறோம். வாங்க அதை குயிக்காக பண்ணிடலாம். கடாயை கொஞ்சம் சூடாகட்டும். நாம் அதை எல்லாமே வந்து நெய்யில் ரோஸ்ட் பண்ண போகிறேன். நான் சாமையை நான் வந்து ஸ்வீட் அளவு கம்மியாக தான் பண்ணேன். ஒரு 1.5 கப் அளவுக்கு நான் எடுத்துக்க போகிறேன் சாமியை. அதுக்கு வந்து ஒரு 3/4 கப் அளவு வெல்லம் போடுறேன். நான் ஈக்குவல் அளவாகவும் போடலாம், ஆனால் ஓவர் ஸ்வீட் ஆயிரும். அதனால் நான் வந்து கொஞ்சம் ஸ்வீட்டோட அளவை வந்து குறைச்சிக்கிறேன். கடாய் சூடாயிடுச்சு. இதில் வந்து நம்ம இந்த சாமையை ரோஸ்ட் பண்ண போகிறோம். நெய்யிலே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். அதாவது 1 டேபிள் ஸ்பூன் அளவு வந்துடும். இன்னும் ஒரு அரை கப்பு, ஒரு 1.5 கப்புன்னு சொன்னேன். இது நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா செவக்க வறுத்துருவோம். இதெல்லாம் நமக்கு உண்மையிலே பாட்டி, என்னோட பாட்டி காலத்தில் அவெல்லாம் வந்து ஒரு வேளை சாதம் சாப்பிட்றதுக்கு பதிலாக இதை தான் நிறைய சாப்பிட்ருப்பா. அது நல்லா செவந்துருச்சு. இதை நம்ம வந்து சாமையை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இது நல்லா ஆறணும். ஒரு பிளேட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆறட்டும். இது நெய் விட்டு இது பண்ணியிருக்கனால ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்குது. இதை நம்ம பவுட்ரு பண்ண போகிறோம். ஹெல்த்தியானதெல்லாம் நம்ம சாப்பிட்டு பழகினோம்னா நோய் நொடி இல்லாமல் நம்ம ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கலாம். சூரியகாந்தி விதை, பூசணி விதை, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு இதை எடுத்திருக்கேன். இதையும் லேசாக நெய் விட்டு ரோஸ்ட் பண்ணிடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு 5-6 ஏலக்காவும் சேர்ந்து இருந்தது. நான் இப்போ தான் மேலே எடுத்து வச்சேன், அதை மறந்துட்டேன் சொல்கிறதுக்கு. அதில் ஏலக்காய், ஏன்னா எல்லாமே பொடி பண்ண போகிறோம், அதனால் நான் வந்து எல்லாத்தையும் சேர்த்து நெய்யில் லேசாக ரோஸ்ட் பண்ணால் போதும். ரொம்ப நேரம் வதக்கணும்லாம் அவசியம் இல்லை. ரோஸ்ட் ஆகிடுச்சு, எடுத்துடலாம். இதையும் இதோட சேர்த்து ஆற வச்சிடலாம். வெல்லம் 3/4 கப் அளவு வெல்லம். இதில் வந்து லேசாக நனையிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம்.
இது நல்லா கரைஞ்சி வரட்டும், நான் காட்டுறேன். இதை நம்ம மிக்சியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு பவுட்ரு பண்ணிடலாம். இதை எடுத்து பார்க்கணும். இந்த ஒரு கம்பி பதம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டாக அப்படியே லெமன் புழிஞ்சு லேசாக சின்ன பீஸ் லெமன் புழிஞ்சு வச்சோம்னா அது வந்து கட்டி ஆகாமல் இருக்கும், அப்படியே இருக்கும். சூப்பராக அரைச்சாச்சு. இப்போ இதை நாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். சாமை அரைச்சோம்ல, அதை இதில் மாற்றி எல்லாமே ஏலக்காய், அந்த பாதாம் வறுத்த எல்லாமே ஒன்றா அரைச்சாச்சு. அது ரொம்ப பட்டா அரைக்கல, கொஞ்சம் லட்டுன்னா கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் தானே நல்லாயிருக்கும். அந்த மாதிரி அரைச்சிருக்கேன். அரைச்ச இந்த மிக்சியில் வந்து நாம் பாகு வச்சோம்ல, அதை வந்து இதில் சேர்த்துடலாம். இது வந்து சுத்தமான வெல்லம், அதனால இதில் வந்து மண்ணெல்லாம் கிடையாது. இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வெல்லமே இதுக்கு போதும், கரெக்டாக இருக்கும். 1.5 கப் அளவுக்கு நம்ம இந்த சாமை அரிசி எடுத்துருக்கோம்ல, 1.5 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்தோம் ரொம்ப திகட்டிடும். 3/4 கப் அளவு தான் கரெக்டாக இருக்கும். நான் சொல்கிறது வந்து இந்த கப்பு நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுட்டு நான் வந்து லட்டு பிடிச்சி காட்டுறேன். நாள் கிழமையில் தீபாவளி அப்போ, கிருஷ்ண ஜெயந்தி, இந்த மாதிரி பண்டிகை காலங்களில் இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான லட்டு செஞ்சலாம். எப்போ பார்த்தாலும் கடலை மாவு லட்டு இதெல்லாம் செய்கிறதுக்கு இது சூப்பரான ஒரு மாற்று வழி. நல்லா இது கண்டிப்பாக செஞ்சு சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிட்லாம். பல்லு முளைச்ச குழந்தைங்கள்லேருந்து, ஏன்னா நல்லா மென்று சாப்பிடணும். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா சாப்பிட்டா வயிறு ஃபில்லிங்காக இருக்கும், பசிக்காது ரொம்ப நேரத்துக்கு. அப்போ வந்து இது வந்து ஒன்றோ ரெண்டோ சாப்பிட்டா நல்லா, அதை சாப்பிட்டு தண்ணி குடித்தாலே போதும், நல்லா எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க நாள் ஃபுல்லாக. நல்ல சத்து இது. இதெல்லாம் அந்த காலத்தில் இதெல்லாம் சாப்பிட்டு தானே அவங்கெல்லாம் வந்து எந்த நோய் நொடி இல்லாமல் ஹெல்த்தியாக நடமாடிட்டு இருந்தாங்க. 100 வயசு, 80 வயசு, 90 வயசு வரைக்கும் பிபி கிடையாது, சுகர் கிடையாது, பெரிய பெரிய நோய் அந்த பேர் கூட சொல்கிறதுக்கு எனக்கு பயம், அதெல்லாம் எதுவும் வராது. இந்த மாதிரி ஹெல்த்தியானதை சாப்பிட்டு நம்ம வந்து மேக்ஸிமம் கொஞ்சம் சிரமத்தை பார்க்காம நம்ம லேசினஸ் எல்லாம் தூக்கி தூர வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கணும் நம்ம ஃபேமிலிக்கு. நம்மளும் நல்லா சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருக்கணும்.
கொஞ்சம் சூடாக பிடிச்சதுனால கை சவந்துருச்சு. நல்லா தண்ணியில் விட்டுட்டேன் நான். நல்லா சூடாக சூப்பரான ஹெல்த்தியான லட்டு ரெடி ஆயிடுச்சு. அதனால தான் அளவு குறைவாக பண்ணணும்னா டக்குன்னு பண்ணிடலாம். கொஞ்சம் சூட்டோடு இருக்கும்போது தான் உருண்டை பிடிக்க வரும். அதான் எல்லா அளவும் கம்மி தான். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. இந்த ஹெல்த்தியான வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ பார்க்கும்போதே லைக்கை தொட்டுருங்க. நல்லா ஹெல்த்தியானது தானே காட்டுறேன் நான். நான் என்ன சாப்பிட்றேனோ அதை தான் காட்டுறேன். வீடியோக்காக எதுவுமே ப்ரிப்பரேஷன் கிடையாது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ லைக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். Bye bye.